திருச்சிற்றம்பலம். தலம் திருப்புகலூர். நான்காம் திருமுறை. வென்றிலேன் புலன்கள் ஐந்தும் வென்றவர் வளாகம் தன்னுள் சென்றிலேன் ஆதலாலே செந்நெறி அதற்கும் சேயேன் நின்றுளே துளும்புகின்றேன் நீசனே நீசனேயோ இன்றுளே நாளை இல்லேன் என் செய்வான் தோன்றினேனே. கற்றிலேன் கலைகள் நானும் கற்றவர் தங்களோடும் உற்றிலேன் ஆதலாலே உணர்வுக்கும் சேயேன் நானேன் பெற்றிலேன் பெருந்தடங்கண் பேதைமார் தமக்கும் பொல்லேன் எற்றுளேன் இறைவனே நான் என் செய்வான் தோன்றினேனே. மாட்டினேன் மனத்தை முன்னே மறுமையை உணர மாட்டேன் மூட்டினான் முன்னை நானே முதல்வனை வணங்க மாட்டேன். பாட்டினாய் போல நின்று பற்றதாம் பாவம் தன்னை ஈட்டினேன் களைய மாட்டேன் என் செய்வான் தோன்றினேனே. கரை கடந்தோதம் ஏறும் கடல்விடம் உண்ட கண்டன் உரை கடந்தோதும் நீர்மை உணர்ந்திலேன் ஆதலாலே அரை கிடந்தசையும் நாகம் அசைப்பனே இன்ப வாழ்க்கைக்கு இறை கடைந்துருகுகின்றேன் என் செய்வான் தோன்றினேனே. செம்மை வெந்நீறு பூசும் சிவனவன் தேவ தேவன் வெம்மை நோய் வினைகள் தீர்க்கும் விகிதனுக்கார்வம் எய்தி அம்மை நின்றடிமை செய்யா வடிவிலா முடிவில் வாழ்க்கைக்கு இம்மை நின்றுருகுகின்றேன் என் செய்வான் தோன்றினேனே. பேச்சொடு பேச்சுக்கெல்லாம் பிறந்தமை புறமே பேசி கூச்சிலேன் ஆதலாலே கொடுமையை விடுமாறோரேன். நாச்சொலி நாளும் மூர்த்தி நன்மையை உணர மாட்டேன் ஏச்சுளே நின்று மெய்யே என் செய்வான் தோன்றினேனே. தேசனை தேசம் ஆகும் திருமாலோர் பங்கன் தன்னை பூசனை புனிதன் தன்னை புணரும் புண்டரிகத்தானை நேசனை நெருப்பன் தன்னை நிவஞ்சுகத் தகன்ற செம்மை ஈசனை அறிய மாட்டேன் என் செய்வான் தோன்றினேனே. விளைக்கின்ற வினையை நோக்கி வெண்மயிர் விரவி மேலும் முளைக்கின்ற வினையை போக முயல்கிலேன் இயல வெல்லம் திளைக்கின்ற முடியினான் தன் திருவடி பரவ மாட்டாது இளைக்கின்றேன் இருமி ஊன்றி என் செய்வான் தோன்றினேனே.
விளைவரி விளமையாலே வேதனைக் குழியில் ஆழ்ந்து கலைகணும் இல்லேன் எந்தாய் காமரம் கற்றும் இல்லேன் தனையவிழ் கோதை நல்லார் தங்களோ டின்பம் எய்த இளையனும் அல்லேன் எந்தாய் என்செய்வான் தோன்றினேனே. வெட்டன உடையன் ஆகி வீரத்தால் மலையெடுத்த துட்டனை துட்டு தீர்த்து சுவைபட கீதம் கேட்ட அட்டமா மூர்த்தியாய ஆதியை ஓதினாலும் என்தனை எட்ட மாட்டேன் என்செய்வான் தோன்றினேனே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் கருந்தார் குழலி அம்மை உடனமர் அருள்மிகு அக்னீஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. அப்பர் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.